தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்த பதினைந்து வயது பள்ளி சிறுமி ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ஒரு அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த சிறுமியை ஆசாரிப்பட்டி கிராமத்தை சேர்ந்த விமல் என்பவர் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அந்த சிறுமியை ஒரு சிலர் பாலியல் பலாத்காரம் செய்ததாக தேனி மாவட்ட குழந்தைகள் நல அலுவலருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பேரில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு துறையினர் விசாரணை நடத்தியதில் அந்த சிறுமியை விமல் என்பவர் காதலித்து வந்துள்ளார். மேலும் அந்த சிறுமியுடன் அவர் பலமுறை உல்லாசமாக இருந்ததாகவும் அதனை வீடியோவாக பதிவு செய்து அந்த சிறுமியை மிரட்டி தனது ஆசாரிப்பட்டி ஊரில் உள்ள நண்பர்கள் ஏழு பேருடன் அந்த சிறுமியை தகாத உறவு கொள்ள வைத்துள்ளதும் தெரிய வந்தது. இதனால் அவர்களும் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் சிறுமி கர்ப்பமடைந்த நிலையில் சட்டவிரோதமாக கருகலைப்பும் செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து இந்த விவகாரம் தொடர்பாக ஆண்டிப்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் குழந்தைகள் பாதுகாப்பு துறையினர் புகாரும் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் விசாரணை நடத்தியதில் சிறுமியை காதலிப்பதாக கூறி பலாத்காரம் செய்த விமல் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த விவகாரத்தில் தொடர்புடைய மற்ற ஏழு பேர் குறித்தும் போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவமானது தேனி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.